திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே அறிவியல் விந்தையாக கருதப்படும் காளான் பாறைகள் புதிதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
உலக அளவில் சில நாடுகளிலும் இந்தியாவில் ஒரு சில இடங்களில் அதிலும் பெரும்பான்மையாக பாலைவன பகுதிகளில் காணப்படக்கூடிய அரிய மற்றும் தொன்மையான இயற்கை சான்றாக காளான் பாறைகள் அறியப்படுகிறது. இது போன்ற காளான் பாறைகள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் கந்திலி அருகே புதூர் என்கிற இடத்தில் புதியதாக கண்டறியப்பட்டுள்ளன. காளான் பாறைகள் என்பது அறிவியல் விந்தையாக பார்க்கப்படுகிறது. இயற்கையாக அமைந்த பாறைகளில் லட்சக்கணக்கான ஆண்டுகளாக காற்று மோதும் போது காற்றிலுள்ள ரசாயனம் மற்றும் மண் துகள்கள் தொடர்ந்து மோதுவதால் பாறையின் மென்மையான பகுதி உராய்ந்து கடினமான பகுதி மேலும் கீழும் அப்படியே தங்கிவிடும். பாறையின் இடைப்பட்ட பகுதி மட்டும் உராய்ந்து பார்ப்பதற்கு காளான் போல தோற்றமளிப்பதால் அறிவியலாளர்கள் இதனை காளான் பாறைகள் என்று அழைக்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு வகையான நடுக்கற்கள், பாறை ஓவியங்கள் என பல்வேறு வரலாற்று சின்னங்களை தொடர்ந்து தற்போது காளான் பாறைகள் கண்டறியப்படுவது திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்துள்ளது என திருப்பத்தூர் தூயநெஞ்ச கல்லூரி தமிழ்துறை பேராசிரியரும் வரலாற்றியல் ஆய்வாளருமான முனைவர் பிரபு தெரிவித்தார்.
திருப்பத்தூர் மாவட்ட தொன்மை பாதுகாப்பு மையத்தின் சார்பாக இந்த மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு முற்கால தொன்மையான வரலாற்று ஆவணங்களை மீட்டு பாதுகாக்கும் முயற்சியில் எங்கள் குழுவினர் ஈடுபட்டு வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக கந்திலி அருகே நாங்கள் முறையான கள ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கும் போது புதூர் என்கிற பகுதியில் அதிசயமான காளான் பாறைகள் மூன்றினை புதிதாக நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம். ஏற்கனவே கந்திலி சுற்றுவட்டாரத்தில் தோக்கியம் என்கிற இடத்தில் காளான் பாறைகள் கண்டறியப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்ற போதிலும் இந்த மூன்று பாறைகளும் புதிதாக எங்களால் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த வகையான பாறைகள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருப்பது சிறப்பு வாய்ந்ததாகும்.
இதுபோன்று அரிதாக காணப்படக்கூடிய தொன்மை சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதே வரலாற்று ஆய்வாளர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.